தமிழகத்திலும் சில குரல்கள் தீவிரவாத தாக்குதலுக்கு ஆதரவாக ஒலிக்கிறது என்றால் இதைவிட வெட்கக்கேடு வேறு எதுவுமே கிடையாது. வெட்கி தலைகுனிய வேண்டும். அவர்களுக்கு நாட்டுப்பற்றில்லை, ஓட்டுப்பற்று மட்டும்தான் இருக்கிறது. ஆக அந்த ஓட்டுப்பற்று உள்ளவர்களை நாட்டை விட்டு துரத்த வேண்டும். அவர்களுக்கு ஓட்டு கிடையாது என்பது. பாரத பிரதமர் அவர்கள் வெளிநாடுகள் செல்லும் பொழுது வெளிநாடு செல்கிறார் செல்கிறார் என்று சொன்னார்கள். உலகத்தில் எந்த பாரத பிரதமருக்கும் கிடைக்காத ஆதரவு 30 நாடுகள் ஒரு சேர இந்த பாரத தேசம் இந்த தீவிரவாதத்திற்கு எந்த நடவடிக்கை எடுத்தாலும் உடன் இருப்போம் என்று இன்னைக்கு புட்டின் பேசியிருக்கிறார். தீவிரவாதத்தை எங்களால் ஆதரிக்க முடியாது. பாரத தேசம் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதற்கு நாம் துணை புரிவோம் என்று. ஆனால் இந்த காங்கிரஸை சார்ந்த உத்தரப்பிரதேசத்தில் இருந்து ஒரு தலைவர் ரஃபேல் விமானத்தை வைத்து விளையாட்டு காண்பித்துக் கொண்டிருக்கிறார். காங்கிரசிற்கு வேண்டுமானால் தீவிரவாதம் விளையாட்டாக இருக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தமட்டில் தீவிரவாதம் என்பது மனித குலத்திற்கு எதிரான தாக்குதல். அந்த தாக்குதலை இந்த தொண்டனே விடமாட்டான்.
SV real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் CMDA-வால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9791175755.
இந்திய திருநாடு வேதனையில் மூழ்கியது. அதற்கு பிறகு நமது பாரத பிரதமர் அவர்களும் மத்தியில் இருக்கிற தலைவர்களும் சீரான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். அந்த நடவடிக்கைகளில் ஒன்றாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள், பங்களாதேஷை சேர்ந்தவர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்ற உத்தரவும் ஒன்று இருக்கிறது. அதை அந்தந்த மாநில அரசுகள் கண்காணித்து அதை நேர்த்தியான முறையிலே அவர்களை எல்லாம் பாகிஸ்தானிற்கு, பங்களாதேஷிற்கு மீண்டும் அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை கண்டித்தும், காஷ்மீரில் பயங்கரவாதம் உருவாவதற்கும் தூண்டிவிடுவதற்கும் காரணமாக இருக்கிற பாகிஸ்தானை கண்டித்தும் மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவருடைய தலைமையிலே முன்னாள் ஆளுநர், தெலுங்கானா புதுவை ஆளுநர் அன்பு சகோதரி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், சூப்பர் ஹீரோ முன்னாள் எம்பி அண்ணன் சரத்குமார் அவர்கள் முன்னிலையிலும், தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளரும் நேஷனல் செக்ரட்டரி தேசிய செயலாளர் ஐயா அரவிந்த் மேனன் அவருடைய முன்னிலையிலும் இங்கே நம்முடைய மாநில துணைத் தலைவர்கள், மாநில செயலாளர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள், அணிப்பிரிவு தலைவர்கள், குறிப்பாக இந்த 7 மாவட்டங்களுடைய தலைவர்கள் திரு பாஸ்கர் அவர்கள், திரு நாகராஜ் அவர்கள், TN Balaji அவர்கள், இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிற சகோதரி லதா சண்முகம் அவர்கள், அன்பு தம்பி கிரி அவர்கள், குமார் அவர்கள், அனைவருக்கும் எனது தென்சென்னை மாவட்டத்தினுடைய தம்பி சஞ்சய் அவர்கள் உட்பட அனைவருக்கும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நேற்றைக்கு முன்தினம் பிற்பகல் ஐயா JP Nadda அவருடைய கூட்டம் முடிந்த பிறகு மாநில தலைவர் நமக்கு உத்தரவிட்டார். ஒரு நாள் தான் இடைவெளி, ஒரு நாள் தான். நேற்றைக்கு முன்தினம் மதியம் SRM கல்லூரியில் நடைபெற்ற கூட்டம் முடிந்து உத்தரவிட்டார். இங்கே பல்லாயிரக்கணக்கில் வந்து சேர்ந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிக்கிறேன். எல்லோருக்கும் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. முதலில் கோஷம் போடுவோம், அனைவரும் எழுந்து திரும்பி அந்த கோஷத்தை ஒழிப்போம். பிறகு அண்ணன் சரத்குமார் அவர்கள் பேசுவார்கள், ஐயா அரவிந்த் மேனன் அவர்கள் பேசுவார்கள், அன்பு சகோதரி டாக்டர் அம்மா அவர்களும் அண்ணன் சரத்குமாரும் மாநில தலைவர் அவர்களும் இப்பொழுது பேசுவார்கள். இடையிடையே நாம் கோஷத்தை ஓங்கி ஒழிப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத அன்னையின் புகழ், பாரத் மாதா கி பாரத் மாதா கி
ஜெய், ஜெய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
pahalgam தாக்குதலை கண்டிக்கின்றோம்,
pahalgam தாக்குதலை கண்டிக்கின்றோம்.
pahalgam தாக்குதலை கண்டிக்கின்றோம்.
pahalgam தாக்குதலை கண்டிக்கின்றோம்.
பயங்கரவாத பாகிஸ்தானே,
பயங்கரவாத பாகிஸ்தானே,
பயங்கரவாத பாகிஸ்தானே,
பயங்கரவாத பாகிஸ்தானே,
தீவிரவாதத்தை தூண்டாதே,
தீவிரவாதத்தை தூண்டாதே,
தீவிரவாதத்தை தூண்டாதே,
தீவிரவாதத்தை தூண்டாதே.
அராஜகம் செய்யும் பாகிஸ்தானே,
அராஜகம் செய்யும் பாகிஸ்தானே,
அராஜகம் செய்யும் பாகிஸ்தானே,
அராஜகம் செய்யும் பாகிஸ்தானே,
அப்பாவி மக்களை கொல்லாதே,
அப்பாவி மக்களை கொல்லாதே.
கோழைத்தனத்தை காட்டாதே.
கோழைத்தனத்தை காட்டாதே.
தாங்க மாட்டாய், தாங்க மாட்டாய்,
தாங்க மாட்டாய், தாங்க மாட்டாய்.
இந்திய தாக்குதலை தாங்க மாட்டாய்.
இந்திய தாக்குதலை தாங்க மாட்டாய்.
தாங்க மாட்டாய், தாங்க மாட்டாய்.
தாங்க மாட்டாய், தாங்க மாட்டாய்.
இந்திய தாக்குதலை தாங்க மாட்டாய்.
இந்திய தாக்குதலை தாங்க மாட்டாய்.
தேசம் காப்போம், தேசம் காப்போம்,
தேசம் காப்போம், தேசம் காப்போம்,
தேசம் காப்போம், தேசம் காப்போம்.
தேசம் காப்போம், தேசம் காப்போம்.
ஒற்றுமையோடு தேசம் காப்போம்.
ஒற்றுமையோடு தேசம் காப்போம்.
ஒற்றுமையோடு தேசம் காப்போம்.
ஒற்றுமையோடு தேசம் காப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
பயங்கரவாதத்தை வேறறுப்போம்.
பயங்கரவாதத்தை வேறறுப்போம்.
பயங்கரவாதத்தை வேறறுப்போம்.
பயங்கரவாதத்தை வேறறுப்போம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
சட்டவிரோத குடியேறிகளை,
சட்ட விரோத குடியேறிகளை,
சட்டவிரோத குடியேறிகளை,
சட்ட விரோத குடியேறிகளை
திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடு.
திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடு.
திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடு.
திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே,
பாகிஸ்தானியரை, பங்களாதேசத்தரை, பங்களாதேசத்தவரை வெளியே அனுப்ப நடவடிக்கை எடு.
பாகிஸ்தானியரை, தேச நடவடிக்கை எடு.
முதல்ல அண்ணன் சூப்பர் ஹீரோ அண்ணன் ஆர் சரத்குமார் அவர்கள் இந்த கண்டன உரை ஆற்றுவார்.
மாநில தலைவர் உள்ளிட்ட நமது அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று ஒரு முக்கியமான ஒரு கண்டன போராட்டத்தையும் நாம் அனைவரும் ஒற்றுமையாக தேசப்பற்றோடு இருக்கிறோம் என்று வலியுறுத்துகின்ற ஒரு அடிப்படையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டம், பாகிஸ்தானியர்களும் அத்துமீறி பஹல்காமில் 22ஆம் தேதி நடந்ததை எல்லாரும் நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். அதை பார்க்கும்போது நெஞ்சை பிளக்குகின்ற சம்பவத்தை எல்லாம் பார்க்கும்போது பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க நமது பாரத பிரதமரும் நமது உள்துறை அமைச்சரும் தீவிர நடவடிக்கை எடுத்துள்ளது உங்களுக்கு தெரியும். அவர்களுக்கு தக்க அடி கொடுப்போம் என்று உறுதியளித்திருப்பது நம் அனைவருக்கும் ஒரு மன நிம்மதியை தருகிறது. பழிக்கு பழி என்பது நாட்டில் இருக்கக்கூடாது என்று சொன்னாலும் எதற்கு பழி வாங்குவது என்பதை நாம் உணர்ந்திருக்க வேண்டும். அதை நமது பாரத பிரதமர் சிறப்பாக உணர்ந்திருக்கிறார் என்று மட்டும் என்னால் சொல்ல முடியும். ஆகவே நாம் அனைவரும் தேசப்பற்றோடு ஒற்றுமையாக இருந்தால்தான் நம் நாடு வளமாக இருக்கும் என்று ஒரு புறம், பொருளாதார அடிப்படையில் உயரும் என்று ஒரு புறம் இருந்தாலும் தேசப்பற்றும் நாட்டுப்பற்றும் இருக்கும்போதுதான் நாம் உயர முடியும் என்பதை மனதில் கொண்டு இன்னும் சிலர் இங்கு இருந்து கொண்டே, பாரதத்தில் இருந்து கொண்டே, தமிழகத்தில் இருந்து கொண்டே அவர்கள் பாகிஸ்தானியருக்கு ஆதரவாக பேசுகின்ற ஒரு சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. அவர்கள் தேசப்பற்று உள்ளவர்களா என்று அவர்களை கேள்வி கேட்க எனக்கு தூண்டுகிறது. ஆகவே நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து 28 பேர் மாண்டிருக்கிறார்கள். அதுக்கு முன் புல்வாமாவிலே 40 CRPF ஜவான்கள் இறந்திருக்கிறார்கள். ஆக இதையெல்லாம் பார்த்துக் கொண்டு இருப்பதா என்பதை தீவிரமாக உன்னித்து கவனித்து பாரத பிரதமர் கரங்களை வலுப்படுத்தி அவர் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவிற்கும் நாம் அனைவரும் உறுதுணையாக இருப்போம், இருப்போம், இருப்போம் என்று கூறி இங்கு மற்றவர்கள் பேசுவதற்கு இருக்கிறார்கள். அடுத்ததாக அந்த சகோதரி தமிழிசை அவர்கள் பேசுவார்கள்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும், நமது பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அரவிந்த் மேனன் அவர்களுக்கும், மற்றும் அண்ணன் சரத்குமார் போன்ற அத்தனை தலைவர்களுக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக இந்திய தாயின் பிள்ளைகள் தீவிரவாத தாக்குதல் நடத்தினால், பிள்ளைகள் மீது தீவிர தாக்குதல் நடத்தினால் நாங்கள் பொறுக்க மாட்டோம் என்று இங்கே கூடியிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொருவரின் மனதை திறந்து பார்த்தால், மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொன்னாரே, இந்த பாரத தேசம் வேரடி வேரடி மண்ணோடும் தீவிரவாதத்தை நீக்கும் என்பது மட்டுமல்ல, இந்த நாட்டில் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் தீவிரவாதத்திற்கு எந்த விதத்திலும் நாங்கள் அடிபணிவோம் என்று நினைப்பதற்கு கூட பாவம் என்பதை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார்களே, அந்த முகத்தை இங்கே உள்ள ஒவ்வொருவரின் முகத்திலும் நான் பார்க்கிறேன், ஒவ்வொருவரின் மனதிலும் நான் பார்க்கிறேன். அந்த அளவிற்கு நம் சகோதர சகோதரிகள் தீவிரவாதத்தால் பலியுண்ட பொழுது, இந்த நாட்டே வெகுண்டெழுந்த போது, இங்கே ஏற்கனவே அண்ணன் சரத்குமார் அவர்கள் சொன்னதைப் போல தமிழகத்திலும் சில குரல்கள் தீவிரவாத தாக்குதலுக்கு ஆதரவாக ஒலிக்கிறது என்றால் இதை விட வெட்கக்கேடு வேறு எதுவுமே கிடையாது. வெட்கி தலைகுனிய வேண்டும். அவர்களுக்கு நாட்டுப்பற்றில்லை, ஓட்டுப்பற்று மட்டும்தான் இருக்கிறது. ஆக அந்த ஓட்டுப்பற்று உள்ளவர்களை நாட்டை விட்டு துரத்த வேண்டும். அவர்களுக்கு ஓட்டு கிடையாது என்பது என்ன மனநிலையில் இருந்தால், ஒரு சாமானிய குழந்தை கூட பாதிக்கப்பட்டால் நாம் துடிதுடித்து போவோமே. ஆனால் தேன்நிலவிற்கு போன தம்பதிகளை, பிரயாணத்திற்கு போன தம்பதிகளை, சுற்றுலாவிற்கு போனவர்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்களே, அவர்களுக்கு ஆதரவாக இங்கே தமிழகத்தில் இருந்து எப்படி குரல் ஒலிக்க முடியும் என்று நான் கேட்கிறேன். அந்த ஒலிக்கும் குரலுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்பதற்குத்தான் இந்த கூட்டம் இங்கே நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம்.
சிந்து நதியின் தண்ணீரை நிறுத்தினால் உடனே இங்கே உள்ளவர்கள் தாகத்திற்கு என்ன செய்வார்கள் என்று கேட்கிறார்கள். அங்கே உள்ள பாகிஸ்தானை சார்ந்த ஒரு அதிபர் சொல்கிறார், அங்கே சிந்து நதியில் ரத்தம் ஓடும் என்று சொல்கிறார். நம் பாரத தேசம் என்ன சொன்னது என்றால், தண்ணீரும் ரத்தமும் ஒரு சேர ஓட முடியாது என்பதை தெளிவாக சொல்கிறேன் என்று சொன்னது. எல்லா மாநிலத்தையும் விட நமக்கு மனது வேதனையாக இருப்பது என்ன என்றால், பிரிவினை குரல் தமிழகத்தில் இருந்து ஒலிக்கிறது. போர்க்குரல் வேண்டும் என்றால் போர்க்குரல் வேண்டாம் என்று இங்கே இருந்து சில பேர் ஒலிக்கிறார்கள். கள்ளத்தோணி ஏறி சென்றவர்கள் எல்லாம் போரை பற்றி பேசுகிறார்கள். அதுதான் வெட்கக்கேடு. அவர்களுக்கு என்ன உணர்வை பற்றி என்ன தெரியும்? இன்னொன்று இணையதளங்களில் வருகிறது. நான் மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை, மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களோடு உரிமையோடு அவர்களின் கோரிக்கையோடு சேர்ந்து இங்கே வருகிறேன். அசாமில் யாரெல்லாம் இணையதளத்தில் இந்த பாரத தேசத்திற்கு எதிராக கருத்து சொன்னார்களோ அவர்களெல்லாம் தண்டிக்கப்படுவார்கள், அவர்களெல்லாம் கட்டுப்படுத்தப்படுவார்கள் என்ற ஒரு ஆணையை பிறப்பித்தார்கள். ஆனால் இங்கே ஒருத்தர் இணையதளத்துல பேசுறாரு, பாவம் சிகிச்சைக்கு வந்தவங்களை கூட நீங்க திருப்பி அனுப்புவீங்களா? சிகிச்சைக்கு வந்தவங்களை திருப்பி அனுப்புவீங்களா? நான் சொல்கிறேன், இந்த பாரத தேசம் இந்த ஆண்டு மட்டும் 5000 விசாக்களை கொடுத்திருக்கிறது. அந்த அளவிற்கு மனிதாபிமானம் உள்ள தேசம். சிகிச்சைக்கு வந்திருப்பவர்களை திருப்பி அனுப்புகிறீர்களா என்று கேட்கிறார்கள். நான் கேட்கிறேன், சிகிச்சைக்கு கூட வழிவகை செய்யாமல், மருத்துவமனை உதவிகளை கூட மேம்படுத்தாமல், மருத்துவமனை வசதிகளை கூட மேம்படுத்தாமல் தீவிரவாதிகளுக்கு துணை போகிறது அந்த தேசம். அந்த தேசத்தை சார்ந்தவர்களுக்கு நாம் இரக்கம் காண்பிக்கலாமா என்று நாம் கேட்கிறோம். ஆக அந்த தேசம் அந்த மக்களுக்கு மருத்துவ உதவி செய்யாமல் தீவிரவாதத்திற்கு துணை போகிறது என்றால் அந்த தேசம் நம்மால் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டிய தேசமாக இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக நம் பாரத பிரதமர் அவர்கள் வெளிநாடுகள் செல்லும் பொழுது வெளிநாடு செல்கிறார் செல்கிறார் என்று சொன்னார்கள். உலகத்தில் எந்த பாரத பிரதமருக்கும் கிடைக்காத ஆதரவு 30 நாடுகள் ஒரு சேர இந்த பாரத தேசம் இந்த தீவிரவாதத்திற்கு எந்த நடவடிக்கை எடுத்தாலும் உடன் இருப்போம் என்று இன்னைக்கு புட்டின் பேசியிருக்கிறார். தீவிரவாதத்தை எங்களால் ஆதரிக்க முடியாது, பாரத தேசம் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதற்கு நாம் துணை புரிவோம் என்று. ஆனால் இந்த காங்கிரஸை சார்ந்த உத்தரப்பிரதேசத்தில் இருந்து ஒரு தலைவர் ரஃபேல் விமானத்தை வைத்து விளையாட்டு காண்பித்துக் கொண்டிருக்கிறார். காங்கிரசிற்கு வேண்டுமானால் தீவிரவாதம் விளையாட்டாக இருக்கலாம், ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தமட்டில் தீவிரவாதம் என்பது மனித குலத்திற்கு எதிரான தாக்குதல். அந்த தாக்குதலை இந்த தொண்டனே விடமாட்டான். நமது பிரதமர் விடுவாரா? விடமாட்டார். நிச்சயமாக பாகிஸ்தானுக்கு அடி கொடுப்போம். எல்லாவற்றிற்கும்.
மேலாக அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் விஸ்வகர்மானால் கேட்க மாட்டார், யூபிஏனா கேட்க மாட்டார். இப்பொழுது பாகிஸ்தானிகளை வெளியேற்றுங்கள் என்றாலும் கேட்காமல் இருந்தால் அதன் பின்விளைவுகளை நீங்கள் சந்திப்பீர்கள். அதனால் யார் யார் பாகிஸ்தான்கள் சட்ட எதிராக இங்கே இருக்கிறார்களோ அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று கேட்டு இங்கே உள்ளவர்கள் அனைவரின் உணர்வும் நம் உணர்வும் ஒன்றுதான். இத்தனை தலைகளும் இத்தனை இதயங்களும் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியோடு பாகிஸ்தானை எதிர்ப்பதில் அனைவரும் ஒன்று கூடியிருக்கிறோம் என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.